வணக்கம் மகளே. என்னுடைய நீண்ட நாள் தோழிக்கிட்ட என்னுடைய காதலை சொன்னேன். ஆனால் அப்போ அவள் எந்த விதமான பதிலும் சொல்லலை. கஜினி படத்தில் சூர்யா எப்படி அசின்கிட்ட பஸ்ஸில் போகும்போது தன்னுடைய காதலை சொல்லுவானோ அதே மாதிரி தான் நானும் என்னுடைய காதலை சொன்னேன். அவளும் அசின் போல் உடனே வந்து என்னுடைய காதலை ஏற்றுக்கவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் யோசிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கி போயிட்டா. நானும் அந்த பன்னிரெண்டு மணி எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த நள்ளிரவு பன்னிரெண்டு மணி தான் என்னுடைய வாழ்க்கையே இருக்குது. அவள் காதலை சொல்வாளா இல்லைன்னு சொல்லி என்னை கொல்வாளான்னு எனக்கு தெரியலை. நான் எதிர்பார்த்த பதில் வரலைன்னா அடுத்த நாள் என்னுடைய வாழ்க்கை நான் யாருக்காக வாழ போகிறேன்னு எனக்கு தெரியலை. அவளுடைய ஃபோனுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னை அறியாமல் எங்கே தூங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மொபைல் ஃபோன்லேயும் அலாரம் செட் பண்ணிட்டேன். பத்தாத குறைக்கு என் வீட்டில் இருந்த ஒரு கடிகாரத்தை எடுத்துகிட்டு வந்து அதுலேயும் பன்னிரெண்டு மணி அலாரத்தை செட் பண்ணி வச்சுட்டேன். அவள் என்ன சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருந்தேன். ஆனால் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பன்னிரெண்டு மணி இவ்வளவு சீக்கிரமாகவும் ரொம்ப கொடூரமாகவும் முடிஞ்சிடும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவளோட பதிலில் என்னுடைய வாழ்க்கை தொடங்க போகுதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பன்னிரெண்டு மணியில் என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. என்ன நடந்துச்சு தெரியுமா? அவள் சொன்ன மாதிரியே பன்னிரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணான். நானும் ஃபோன் அட்டன் பண்ணேன். ஆனால் எதிர்மனையில் இருந்த அவளோ எந்த விதமான பதிலும் சொல்லவே இல்லை. ஃபோன் அடித்தது, நான் ஹலோன்னு சொன்னேன். அவளோ ரொம்ப நேரம் மௌனமாகவே இருந்தா. எனக்கு பயமாக இருந்துச்சு, என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே, என்னுடைய காதலை ஏற்றுக்க போகிறாளா இல்லை என்னுடைய காதலை நிராகரிக்க போகிறாளா, அவ ஏன் மௌனமாக இருக்கா, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதோ தவறாக ஏதாவது பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ள பல கேள்விகளை நான் அந்த மௌனமாக இருந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த மௌனத்துக்கு உள்ள என்ன ஒளிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தான் அதோட அர்த்தமே எனக்கு புரிய போகுதுன்னு அந்த சமயத்தில் எனக்கு தெரியவே இல்லை. அப்போது கடைசியாக அவள் ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னான், நமக்குள்ளே எதுவும் சரி வராதுன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டா. நீண்ட நேர மௌனத்துக்கு பிறகு அவர் பேசிய வார்த்தையே இது மட்டும்தான். என்ன பேசக்கூட அவள் விடலை. என்னுடைய பதிலையும் அவள் எதிர்பார்க்கவும் இல்லை. எங்கே நான் பேசினா அவள் மனசு மாறிடுவாளோ அப்படின்னு நினச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அப்போ அவளுடைய மௌனத்துக்கு என்னுடைய அர்த்தம் புரியவே இல்லை. நான் எவ்வளவோ பேசணும்னு என்னுடைய மனசுக்குள்ளே நிறைய வார்த்தைகளை நான் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அதை எதையுமே அவள் கேட்கவே இல்லை. நமக்குள்ளே எதுவுமே சரி வராதுன்னு மட்டும் சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா. இது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. அன்னைக்கு இரவு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை. இனி மனசுக்குள்ளே நான் புதைச்சி வச்சிருக்க இந்த வார்த்தைகளை நான் எப்படி ஆறுதல் சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியலை. எனக்குள்ள பல கேள்விகளை நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த வார்த்தைகள் இனி என்ன நிம்மதியாக இருக்கவே விடாது. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்து பழைய நினைவுகள் பழைய விஷயங்கள் எல்லாமே மறந்துட்டால் நல்லா இருக்குமே கூட எனக்கு அப்போது தோண ஆரம்பிச்சுது. அந்த பன்னிரெண்டு மணி இனி இனி சுற்றி சுற்றி எனக்கு வரப்போகுது. அவளுக்காக அன்னைக்கு நான் செட் பண்ண அந்த அலாரம் பன்னிரெண்டு மணியை நான் கடைசி வரைக்கும் மாற்றவே இல்லை. இப்போ வரைக்கும் நான் அந்த பன்னிரெண்டு மணி அலாரத்தை வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். பன்னிரெண்டு மணிக்கு நான் தினமும் எழுந்து அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் அவள் கால் பண்ண மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு.
அது அலாரம்னு நினச்சும் அது அவளாக இருக்கக்கூடாதான்னு எனக்கு ஏங்கும். ஏன்னா என்னுடைய அலாரம் டோனும் சரி, என்னுடைய மொபைல் ஃபோனுடைய டோனும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். அவளுக்காக ஒரு டோன் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாளும் பன்னிரெண்டு மணி அலாரம் அடிக்கும் போதெல்லாம் இது அவளாக இருக்கக்கூடாதான்னு நான் ஏங்குவேன். இனி அந்த பன்னிரெண்டு மணி என்னை தூங்க விடாது. நாம் நினை நினை நிற்கணும்னு நினச்சாலும் கூட காலம் நம்மளை நிற்க விடாது, நம்மளை இழுத்துக்கிட்டே போகும். அப்படி தான் என்னுடைய நிலைமையும் ரொம்ப மோசமாச்சு. டயரில் சிக்கின என்ன வண்டி நிறுத்தாமல் இழுத்துக்கிட்டே போகுது அவளோட கல்யாணத்தை நோக்கி. ஒரு நாள் எனக்கு கல்யாணம்னு என்கிட்ட சொன்னான். என்னால் தாங்கவே முடியல. தாங்க முடியாத வலி எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அந்த மௌனத்துக்கு அர்த்தம் என்னன்னு நான் யோசிச்சே இப்படியே ஆறு வருஷங்களும் ஓடிப்போச்சு. அந்த மௌனத்துக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு ஒரு நாள் நிச்சயமாக எனக்கு தெரியதான் போகுது. ஆனால் அது எப்பந்தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு பல கேள்விகளும் பதில்களும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அவளுக்கு கல்யாணமும் கடைசியாக முடிஞ்சிருச்சு. இப்போ எங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியலை. அவளோட இருக்கணும்னு நினச்ச அந்த கனவு வீடும் இடிஞ்சு போச்சு. அவள் பக்கத்தில் உட்கார்ந்து போகணும்னு நினச்ச அந்த கார் பயணமும் பாதிலேயே நின்று போச்சு. தினமும் காலையில் பிடிக்காத ஒரு வேலை, நைட்டானால் அவளுடைய நினைவாக அந்த பன்னிரெண்டு மணி அலாரம். இதுதான் என்னுடைய வாழ்க்கைன்னு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் வருஷத்தில் என்னுடைய வீட்டில் கம்பல் பண்ணி எனக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. முதல் நாளே என்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டேன் என்னுடைய முன்னாள் காதலை பற்றி. அது எதையுமே நான் அவகிட்ட நான் மறைக்கலை. அது தப்புன்னு கூட எனக்கு தோறலை. ஆனால் நான் பண்ணது தப்பு தான், எனக்கு புரியும். ஆனால் இருந்தாலும் அவகிட்ட மறைக்க நான் விரும்பலை. அந்த பன்னிரெண்டு மணி அலாரம் இப்போவும் அடிக்க தான் செய்யும். எனக்கு முன்னாடியே என் மனைவி எழுந்து உட்கார்ந்திருப்பா. இனி இந்த பன்னிரெண்டு மணி என்னோடதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அவளுடைய பார்வைகள். சில நேரங்களில் அந்த பன்னிரெண்டு மணி அலாரம் அடிக்கும்போது எந்திரிச்சு சிரிப்பா. என்ன புரிஞ்சுக்கிட்ட மனைவி. அப்புறம் எங்களுக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சு. குழந்தைக்கு நான் அவ குழந்தைக்கு அவளோட பேர், நான் பேர் வைக்கலைங்க, என்னோட மனைவி தான் அவளோட பேரை வச்சா. இப்படி எனக்கு ஒரு நல்ல மனைவியும் கிடைச்சிருந்தா. சில வருஷங்களும் போனது. என்னுடைய குழந்தைக்கும் ஆறு வயசு ஆயிடுச்சு. ஒரு நாள் நானும் என்னுடைய மனைவியும் பீச்சுக்கு போயிருந்தோம். அப்போது அவளோட ஹஸ்பண்ட் எங்கன்னு தெரியலை. நான் அவளை தனியாக பார்த்தேன். அவளோட ஒரு குழந்தையும் பத்து அவளோட குழந்தைக்கு ஒரு பத்து வயசு இருக்கும். அவளை பார்த்து என் குழந்தைக்கு உன்னுடைய பேரு தான்னு கண்ணாலேயே சொன்னேன். முகத்தில் கலையில்லாத ஒரு சிரிப்பை சிரிச்சா. அவள் பக்கத்தில் போகலான்னு நினச்சா. என் ஒய்ஃபை பார்த்தேன். அர்த்தம் புரியாத ஒரு சிரிப்பு சிரிச்சா. சரி வேணான்னு விட்டுட்டேன். நான் கிளம்புறேன்னு அவளை பார்த்தேன். அவளோட மௌனம் ஏதோ சொல்ல வருதுன்னு எனக்குள்ளே தோணுச்சு. ஆனால் அவள் எதுவுமே பேசலை. ஆனால் கேட்குற நிலைமையிலையும் நான் இல்லை. கண் கலங்கி விட்டு திரும்பி நடக்க ஆரம்பித்தேன். திடீர்னு சத்தமாக என்னுடைய பேரை சொல்லி கூப்பிட்டான்.
அது அவ தான் எனக்கு தெரியும். ஏன்னா அவள் குரல் எனக்குள்ளே கேட்டுக்கிட்டே தானே இருக்குது. அது அவ தான் எனக்கு நிச்சயமாக தெரியும். நான் என்னுடைய மனைவியை பார்த்தேன். பின்னாடி திரும்பி பார்க்காம போகலான்னு சொல்கிற மாதிரி ஒரு பாவமான பார்வையை என்னுடைய மனைவி பார்த்தா. முதல் முறையாக என்னுடைய மனைவி நினச்ச மாதிரியே நான் நடந்துக்கிட்டேன். நான் திரும்பி பார்க்கவே இல்லை. என்னுடைய மனைவி நான் மனைவியோட நான் நடக்க ஆரம்பித்தேன். மறுபடியும் சத்தமாக என்னுடைய பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பித்தா. ஆனால் இந்த முறை என்னுடைய ஒய்ஃப் என் கையை இறுக்கமாக பிடிச்சா. ஆனால் இந்த முறை நான் என்னுடைய மனைவி பேச்சை கேட்கல. டக்குன்னு திரும்பிட்டேன். என்ன அறியாமலேயே, என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாமலேயே. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அவள் கூப்பிட்டது என்ன இல்லை, அவளோட அவளோட குழந்தைன்னு அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சுது. அப்போ தான் எனக்கு விடை கிடைச்சிது, அந்த பன்னிரெண்டு மணி மௌனம் பேசிருச்சுன்னு. என்னை பார்த்து எதையோ ஜெயிச்சிட்ட மாதிரி, என்கிட்ட எதையோ சொல்லிட்ட மாதிரி கண்கலங்க அழகா சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிச்சா. அதான் அவ. நான் சின்ன வயசில் பார்த்த அந்த அழகான அவ. நான் வாழ்க்கையே ஜெயிச்ச மாதிரி கண்கலங்க ஒரு பெரிய சிரிப்பு சிரித்தேன். அவ வெளிப்படுத்தினது அவன் பையனுடைய பெயரையா அல்லது மூடி வைத்து புதைந்து போன என்னுடைய காதலையா புரியலை. புரிந்து கொள்ளவும் நான் விரும்பலை. ஆனால் அந்த மௌனத்திற்கு எனக்கு இன்னைக்கு அர்த்தம் கிடைச்சிருச்சு. அந்த பன்னிரெண்டு மணி, அந்த நள்ளிரவு பன்னிரெண்டு மணி மௌனத்திற்கு எனக்கு இன்னைக்கு தான் அர்த்தம் கிடைச்சிருச்சு. என் குழந்தைய ஒரு பக்கம் தூக்கிட்டு மறுபக்கம் என் மனைவியோடைய, என்னுடைய அன்பான, என்னை புரிஞ்சுக்கிட்ட என்னுடைய மனைவியோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அவளோட அந்த அழகான சிரிப்பை பார்த்துக்கிட்டே பெரிய புன்னகையோட சிறிய வலிகளோட அவளை கடந்து நான் போய்கிட்டே இருந்தேன். காதலும் கடந்து போனது. இந்த காதலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.